வணக்கம், என் பேர் ஆர் ஹரிசங்கர். நான் ஒரு ஆன்மீக எழுத்தாளர். ராமானுஜன் நிறைய புரட்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த நம்பி என்றவரை இது பண்ணியிருக்காரு. ஈக்குவலான பிராமணா நான் பிராமிலாம் பார்க்க மாட்டார். அவர் கல்யாணம் ஆனால் கூட ஒரு ஸ்டேஜில் மனைவி விட்டு பிரிஞ்சு சன்னியாசாசிரமம் ஏற்றுண்டார். அவர் வந்து நிறைய சீர்திருத்தம்லாம் பண்ணியிருக்கார் இந்த காலத்தில். அந்த மெயினாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிராமணா நான் பிராமிலாம் எல்லாருமே ஒன்றா வழிபட அலோவ் பண்ணார். அப்புறம் இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து இந்த ரங்கநாதர் விக்கிரகத்தை எடுத்து இந்த முகமதியர் ப ப படையெடுப்பெல்லாம் வரும்போது எடுத்து வேறு இடத்துல சேர்க்கறது முக்கிய பங்கு வகித்தார் அவர். அவர் அவ்வளோ சிறந்தவர் அவர் ராமானுஜர். இன்றைக்கும் அவரோட திருமேனி வந்து அழியாமல் இருக்குன்றாவா ஸ்ரீரங்கத்தில். இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனால் கூட கெடாமல் அப்படியே இருக்குன்றா. அதனால் வந்து ராமானுஜருக்கெல்லாம் வந்து கடவுளே மகாவிஷ்ணு டெய்லி பிரத்யட்சமாகி பேசுகிறான்றா கூட சொல்கிறா. இருக்கு. அதே மாதிரி மத்வாச்சாரியார் வந்து வாயுவோட அம்சமாக வர்றார். ராமானுஜர் லக்ஷ்மணோட அம்சம், மத்வாச்சாரியார் வாயு பகவானோட அம்சமாக வர்றார். பீம அனுமந்த பீமன் அனுமந்தர் மாதிரி இவரும் வாயுவோட அம்சமாக வர்றாரு. மத்வாச்சாரியார் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார். சின்ன வயசுலேயே வந்து எவ்வளோ வேணால் சாப்பிட முடியுது. ஒரு இவ்வளோ கொள்ளை சாப்பிட்றாரு, ஜீரணம் பண்ணிக்கிறாரு. இந்த இடத்துல அம்மா கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போவார். ஒரு கிலோமீட்டர் தூரத்தை அனாயாசமாக தாண்டுவார். ஆனால் மாயமாக மறைவார். எல்லாம் சின்ன வயசுலேருந்து அவருக்கு இருந்திருக்கு. இப்போ கூட பத்ரிகா ஆசிரமத்தில் வந்து வேதவியாசருக்கு சேவை பண்ணுறான்ற சொல்கிறா. அது அதில் போட்டிருக்கா, அதில் புக்கெல்லாம் போட்டிருக்கா. மதுவாச்சாரியாரோட வழி வந்தவர் தான் குரு ராகவேந்தர். இப்போ மந்திராலயத்தில் இருக்க குரு ராகவேந்தர் தான் மதுவாச்சாரியார் வழி வந்தவர் தான். ஒரு ஒரு பீடமாக அவரோட அடுத்தடுத்து அடுத்து வர மாதிரி இவர் வராரு. அந்தந்த இது வரும்போது அந்தந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஒரு ஒரு ம மதம் வைக்கும்போதும் மத்துவ மதம், துவைத மதம், விஷ்டாத்வைதம் இருக்கும்போது அந்த மாதிரி வந்து மத்துவ மதத்தில் வந்து விஷ்ணு நிறைய சிறப்பித்து சொல்கிறாரு. கிருஷ்ணரை பற்றி நிறைய இருக்குது. உடுப்பி கிருஷ்ண விக்கிரகத்தை வந்து மத்துவர் மூலமாக தான் வருது. ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கப்பல்லேருந்து வரும்போது அவர் வந்து அந்த கப்பல் வந்து முழுகிற மாதிரி இருக்கும்போது அதை காப்பாற்றிட்டு அதுக்கு அவர் பரிசாக என்ன வேணும்னு கேட்குறான். கப்பல் ஓட்டி கேட்குறான் பரிசாக வேணும். அதுக்கு வந்து அந்த சந்தன இது அதை இது பண்ணி அந்த உடுப்பி விக்கிரகத்தை வந்து எடுக்கிறாரு. அது வந்து விக்கிரமாக மாறிடுது, மா விக்கிரமாக இருக்குது அந்த இடத்துல. அவர் கப்பலில் இருக்குது. அது இப்போ இருக்கிற உடுப்பி கிருஷ்ணர் மதுவாச்சாரியார் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது தான் அது. அந்த மாதிரி வந்து அவரை பற்றி பெருமையை சொல்லிகிட்டே போகலாம். மதுவர் மதுவாச்சாரியார் வந்து ரொம்ப காலம் இதுவாக இருந்து ஃபுல்லாக பிரம்மச்சாரியம் தான், எதுவுமே இதெல்லாம் பண்ணலை. அவர் லௌகீக போல் ஃபுல்லாக ஆன்மீகத்தில் சன்னியாசியாக இருந்துட்டு நிறைய வாதம்லாம் பண்ணி நிறைய பேர் தோக்கடிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு நிறைய பேர் சிஷ்யர்களை வச்சு இது பண்ணிவிட்டு கடைசியில் வந்து பத்ரி இன்னும் வந்து அவருக்கு அழிவு இல்லாமல் பத்ரிகா ஆசிரமத்தில் வேத சேவை பண்ணுறாரு அவர். குரு சேவை பண்ணுறாரு அவர். குரு பூர்ணிமான்றது வேதவியாசருக்கு அடுத்தபடியாக மதுவாச்சாரியாரும் வரும். அது இவா வந்து மாதுவா வந்து ராகவேந்திர மதுவாச்சாரியார் ரெண்டு கண்ணு மாதிரி நினச்சி வழிபடுறா. கிருஷ்ணரை பற்றி கேட்க வேணா கும்பிட்டுட்டே இருப்பாவா மதுவார்கள். அந்த மாதிரி வந்து இன்னும் கூட சில உடுப்பி ஹோட்டல் மத்வா ஹோம்ன்ற உடுப்பி ஹோட்டல் கூட இருக்குது. மத்வாச்சாரியார் முக்கியமான ஹோட்டல் எல்லாத்துலேயுமே வந்து மத்வார் படமும் மாட்டியிருக்கும் அந்த மாதுவார் நடத்துகிற ஹோட்டலில். அதை ராகவேந்திர சாமியோட மடத்துலலாம் கூட மத்வாரோட படம் இருக்கும், ராகவேந்திர படம் இருக்க மாதிரி. அந்த மாதிரி அவர் சிறந்தவர். நல்லா ஆரோக்கியமாக ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு அவர் வேண்டிக்கலாம் மதுவாச்சாரியார். அந்த மாதிரி வந்து ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வர் மூணு பேருமே சிறந்தவா, மூணு பேருமே சொல்லவே வேண்டாம். அது மாதிரி அதே மாதிரி வேற நிறைய பேர் இருக்கா. சில பேர் தெரியாத மக ம மகரிஷியும் மகான்களும் இருக்கா. எனக்கு தெரிஞ்சவா வந்து யாருக்கும் ரொம்ப தெரியாதவா பூஜ்யஸ்ரீ குருதேவர்னு ஒருத்தர் வடநாட்டில் பிறந்தார். அவர் பிறந்து வந்து அவர் கல்யாணம்லாம் பண்ணிட்டாரு, எல்லாம் பண்ணார், எல்லாம் சித்தி நிறைய இது பண்ணியிருக்காரு, அவர் நல்லது செஞ்சுருக்காரு. அதார் வந்து ஒரு தாயத்து வந்து ராமச்சந்திரன் ஒருத்தர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் வந்து யாரோ ஒரு பில்லி சூன்யம் போட்டுறாரு. அதனால் உடம்பு எப்போ பாரு சரியில்லாமே இருக்குது. நாலு மாதம் லீவு போட்டு போகிறார், மெட்ராஸ்க்கு வர்றாரு, ஏதோ கிராமத்தில் வேலை செய்கிறார். மெட்ராஸ்க்கு வந்து பார்த்தா டாக்டர் வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் வேலைக்கு போயிடுங்கன்றாரு. உடம்போ சரியில்லாமல் இருக்குது, டாக்டரோ ஒன்றும் இல்லை, எங்கே போவார்? எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி இவரை பார்க்குறார். இவர் வந்து ஒரு இவரை விட்டு பார்க்குறார், சிஷ்யரை விட்டு பார்க்க சொல்கிறார். பார்த்துட்டு வந்து சிஷ்யர் வந்து ஒரு இதை கட்டுறாரு, கையில் வந்து ஒரு தாயத்தை வச்சு கட்டுறாரு. அந்த த தாயத்தை வச்சு கட்டுறது சிஷ்யர் தெரியுது, இவர் மேலே அந்த இந்த ராமச்சந்திரன் மேலே வந்து துர்காதேவியே பெரு இது பண்ணியிருக்கா, ஏவி விட்டுருக்கா. கெட்ட சக்திக்கு பதிலாக அம்மனே ஏவி விட்டுருக்கா. துர்கை அம்மன் ஏவி விட்டா தப்பிக்கவே தப்பிக்கிற சுலபம் இல்லை. ஏவி விட்டவாளுக்கு இப்போ பத்து மடங்கு தி அவளுக்கு கஷ்டப்படுவா, அது வேறு விஷயம். அதனால் அது வேறு விஷயம்னா கூட இவர் வந்து இந்த மாதிரி ஏவி விட்டதுனால இவர் வந்து என்னென்னான்றார். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, தாயத்தை கட்டி அனுப்புன்னு தாயத்தை கட்டி போகிறாரு. அப்புறம் ஒரு வாட்டி தாயத்தை கட்டி அனுப்பிச்சு அவர் போனோடனே உடம்பெல்லாம் சரியாக வேலைக்கு சேர்றாரு. திடீர்னு சாயங்காலம் வந்து இந்த இவர் பூஜை ஸ்ரீகரை வந்து ஈஸ்டரில் உட்காந்துருக்காரு. வாசல் பக்கமாக முதுகு காமிச்சுட்டு இருக்காரு பூஜை ஸ்ரீகர். சிஷ்யர் வந்து வாசல் பக்கமாக ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, பூஜையோ என்ன பண்ணுறாரு, ஏதோ சந்தியாவந்தனம் என்ன பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து திடீர்னு பார்த்தா துர்கை அம்மன் வரா, சூலத்தை வச்சுன்னு பல்ல கடிச்சுன்னு வரா துர்கை அம்மன். அவர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காலில் போய் விழுவார். துர்கை ஆனா வந்தால் வந்துட்டு எதிர்க்க வந்து நிற்கட்டும் அப்புறம் பார்க்கலான்றார். ஏன்னா இவர் வந்து ஈஸ்வரன், ஈஸ்வர ஸ்வரூபம், டக்கு டக்குன்னு சிவனா மாறிடுவார். அதனால அவர் பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அந்த துர்கை வந்து மகாஸ்ரீ பூஜை ஸ்ரீ குருதேவ முன்னாடி வரவே முடியல, அவன் வந்து மறைஞ்சு போயிடுறா அப்படியே. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஏதோ டைம்ல தாயத்து தொலைஞ்சு போய் இந்த ராமச்சந்திரன் இறந்து போயிடுறாரு, அது வேற விஷயம். ஆனால் அந்த நேரம் வந்து அவர் காப்பாற்றிருக்கார். துர்கா தேவியே வந்து துரத்தி விடுற மாதிரி பண்ணிட்டு அந்த இவரை பக்தரை காப்பாற்றிருக்கார். அதனால வந்து மகான்கள் அப்பேற்பட்டவா, கடவுள் காப்பாற்றாத கூட அவர் காப்பாற்றுவா. குரு வந்து மெயினாக நம்பணும், முக்கியம், ரொம்ப முக்கியம். அந்த பூஜை ஸ்ரீ குரு என்னன்னா சிங்கம் புலி எதிர்க்க வந்தால் கூட கவலைப்பட மாட்டார், அது பாட்டுக்கு வரட்டோன்னு அவர். ஏன்னா அவர் வந்து ஈஸ்வரனாக இருக்கிறதுனால புலியெல்லாம் காலில் அப்படியே படுத்துக்குவான், புலியெல்லாம் சிங்கம் புலியெல்லாம். ஆனால் அவருக்கும் ரெண்டு மூணு பசங்க இறந்து போயிருக்கா, அப்போ கூட அதை விட்டார். நாலாவது பொண்ணு பண்ணும்போது விஜயஸ்ரீன்னு போகும்போது அதை வந்து காக்க மீட்டுண்டார், சக்தியை வச்சு மீட்டுண்டார். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஏதோ கண்ட இதை ஏதோ தின்னுறாரு, கஞ்சா மாதிரி ஏதோ சாப்பிட்றாரு அந்த காலத்தில். சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் வந்து குடுன்னு காலில் விழுந்து வந்துடுறா பூஜை ஸ்ரீ, அண்ணா நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. உடனே பூஜை ஸ்ரீ குருதேவர் என்ன பண்ணுவார்னா எப்படி எப்படியோ பண்ணிப்பா, எலுமிச்சம்பழம் அங்கே வாங்கி கொடுப்பா, கடிப்பார், ஒன்றும் சரியாகாது. அப்புறம் ஏதோ ஒருத்தர் வானத்தை பார்த்து மந்திரம் ஜபிச்சு மழை பெய்யட்டோம்னாலே லேசாக மழை சொட்டும். அப்போ அந்த முன்னும் பின்னாடி யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அந்த சைடு யாருமே வரல. அப்புறம் வந்து பொழைச்சிடுறாரு உயிர். அப்புறம் ரெண்டு கன்னத்தில் அரைஞ்சு சுலபமாக பொழைச்சிட்டு அந்த மாதிரி பண்ணாதேன்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த மாதிரி வந்து நிறைய பேர் தீர்த்திருக்கார் பிரச்சனையை. அவர் பேர் பூஜ்யஸ்ரீ குருதேவர். அது வந்து ஒரு அபூர்வமான ஒரு பத்திரிகை புக்கில் கிடச்சிச்சு எனக்கு. அதை வச்சு ஆர்டிகல் கூட எழுதியிருக்கேன், இன்டூ பேடில் அது பூஜை ஸ்ரீ குருதேன்னு போட்டால் கிடச்சிரும், அது கிடைக்கும். அது அது மாதிரி வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பதிவு இணையதளத்தில் பதிவேற்றிருக்கேன். இந்த வெப்சைட் மூலமாக என்னென்ன மகான்கள் உண்டோ எல்லாம் பதிவேற்றிருக்கேன். அதனால் வந்து மக்கள் வந்து இந்த பில்லி சோனியை எவ்வளோ கஷ்டமாக இதை பற்றி நினைக்க வேண்டாம். அதுக்கு மெயின் வந்து அந்த காளி தேவி எடுப்பானா கூட இந்த குருவை நம்புங்க. நீங்கள் பாதத்தில் போய் விழுங்க, எல்லாமே சுலபமாயிடும். கோயில் வழிபாடு வைங்க. பில்லி சூனி ஏவலாக இருக்கட்டும், வேறு உடம்பு பாதிப்பாக இருக்கட்டும், எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தால் கூட இதுலேருந்து அவள் காப்பாற்றுவாது.